ரொம்ப முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கணும், அது மனதோடு ஒரு போராட்டம் நடத்துகின்ற ஒரு செயலாக இருக்கிறது வரையும் அது தவமாக இருக்காது. மனதோடு போராடுறது, மனது ஒருநிலைப்படுத்துறதுக்கு போராடுறோம். நல்லது, ஆசைகள் தொடருவோம். இன்றைய தினம் ஐந்தாவது தந்திரத்திலே யோகம் என்ற பகுதியிலே விரும்பி நின்றே செய்யின் மெய்த்தவராகும், விரும்பி நின்றே செய்யின் மெய் உரையாகும், விரும்பி நின்றே செய்யின் மெய் தவமாகும், விரும்பி நின்றே செய்யின் விண்ணவன் ஆமே. இதுதான். அதாவது எல்லா பாடலாம் விரும்பி நின்றே செய்யின், விரும்பி நின்றே செய்யின் தான். இதுல முக்கியமான செய்தி என்னன்னா, மெய்த்தவர், அது மெய் உரை, மெய்த்தவம், விண்ணவர். இப்ப விரும்பி நின்றே செய்யின் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. தவம் செய்யறோம் அப்படின்னா அது வந்து என்ன அப்படின்னா, அது நம்மளுடைய இப்ப நம்ம உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா அது விருப்பத்தோடு அதை செய்யறோம். ஆனா இது இது இப்ப தவம் செய்யும் போது அது ஏதோ ஒரு போராட்டம் மாதிரி தான். முதல்ல ஆரம்ப வாழ்க்கையில வந்து தவம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கணும், அது மனதோடு ஒரு போராட்டம் நடத்துகின்ற ஒரு செயலாக இருக்கிறது வரையும் அது தவமாக இருக்காது. மனதோடு போராடுறது, மனது ஒருநிலைப்படுத்துறதுக்கு போராடுறோம். அப்புறம் வந்து நம்ம உட்கார்ந்து இருக்கும்போது உடம்பு வலி ஏற்படும், உடம்பு வலியோட போராடுறோம், மனதோட போராடுறோம், உடம்போட போராடுறோம். அதே மாதிரி ஆன்ம ஞானம் அப்படிங்கிறது இல்லாததுனால நம்ம என்னன்னா அந்த தவத்துல வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அதனோட அந்த ஞானம்ங்கிறது இல்லாததுனால அது ஒரு போராட்டம். இப்படி வாழ்க்கையில பார்த்தா எல்லாருமே அதனாலதான் அந்த வார்த்தையை வந்து விரும்பி நின்றே செய்யின் அப்படின்னு ஒரு வார்த்தையை திருமூலர் போடுறாரு. இப்ப எப்படி நம்ம ஒரு சாப்பிடுவதில் நல்ல ஒரு சாப்பாடு அப்படின்னா அது ஒரு என்ன, அது ஒரு ஈடுபாட்டோட அதை நாம அதை சாப்பிடுவோம். நல்லா இருக்கு, ரொம்ப சுவையான உணவா இருக்கு இது அப்படின்னு அதை விரும்பி நின்று அதை செய்யறோம். அதுதான் வந்து அதை உணவை வந்து விருப்பத்தோட செய்யறோம். அது சில பேர் வந்து என்ன அப்படின்னா, இதை செஞ்சு இதை வந்து செஞ்சா அது கிடைக்கும் இது கிடைக்கும் அப்படிங்கிறது அதோட போராடுவாங்க. இப்போ விளையாட்டு அப்படின்னா அது ஒரு போராட்டம். அதுவும் வந்து விருப்பத்தோட தான் விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துட்டுனா, ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள உற்பத்தி ஆனிச்சுனாலே அது போராட்டம் தான்.
அது நம்ம இப்ப சாதாரணமா வந்து கபடி விளையாடுவோம், இந்த பந்தை விளையாடுவோம் அப்படின்னா அது விருப்பத்தோட செய்வோம். ஆனா ஜெயிக்கணும்னு ஒரு எண்ணம் நம்மளுக்கு வந்துச்சுன்னா அது வந்து போராட்டமா மாறிடும். எங்கதான் ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்கு. இது ஏன் இந்த வார்த்தையை அவர் போட்டார் திருமூலர், விரும்பி நின்றே செய்யின் மெய்த்தவர் ஆவர். மெய்த்தவர் அப்படின்னு அந்த தவம்னா அந்த விருப்பத்தோட செஞ்சாதான் உண்மையான தவம் வந்து சித்திக்கும். அதுதான் முதல் மெய்த்தவர். அப்ப மெய்த்தவர் அப்படின்னு அங்க சொல்றாரு அப்படின்னா அதோட ஒரு ஈடுபாட்டோட நம்ம கரைஞ்சிருவோம். அந்த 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 ஒரு விருப்பத்தோட ஒரு மாம்பழம் இருக்கு, இமாம் பசந்த் மாம்பழம் அப்படின்னா ரொம்ப ஒரு ஆர்வத்தோட அதை சாப்பிடுவோம். அப்ப ஆர்வத்தோட சாப்பிடும்போது அதனுடைய அந்த பழத்தினுடைய சுவையை நாம் சுவைக்கும் போது அதனுடைய நிறைவு அப்படிங்கிற ஒண்ணு நமக்கு வருது. இப்ப நீங்க பாருங்க, தவத்தை வந்து போராட்டமா எல்லாருமே மாத்தி வச்சிருப்பாங்க. ஏன்னா அதுல அது கிடைக்கணும், இது கிடைக்கணும், நீங்க அது கிடைக்கணும், அப்ப வெற்றி கிடைக்கணும்னு நீங்க ஒரு மைண்ட்ல வந்துட்டீங்கனாலே அதுக்கு பேரு தவமே கிடையாது, அது ஒரு போராட்டம்னு பேரு. அந்த போராட்டம் வாழ்நாள் முழுக்க நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அது அதுல வந்து இது பண்ண முடியாது. இங்க என்னன்னா அதுல ஒரு ஈடுபாடு, நம்மளுடைய இயல்பான தன்மையாக அது இருக்க வேண்டும். தவம் செய்யறதுங்கிறது நம்மளுடைய இயல்பான ஒரு தன்மையா அது வந்துடணும். அப்படி நம்ம செய்யும் பொழுதுதான் அப்பதான் அவங்க வந்து ஒரு மெய்த்தவர், மெய்த்தவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இங்க வந்து அறிமுகப்படுத்துறாரு திருமூலர். அப்ப மெய்த்தவர் அப்படின்னா அதுக்குன்னே வந்து உடையவர்கள், அந்த தவத்துக்குன்னே உடையவர்களாக, உடையவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோமே, அந்த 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 ஒரு முதலாளி அப்படின்னு சொல்லுவோமே, அதுக்குள்ள தகுதி படைத்தவர் அந்த முதலாளி அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி தவத்துக்குன்னே உரியவர்களை மெய்த்தவர் அது மாதிரி ஆயிடுவாங்க. அடுத்து வந்து என்ன சொல்றாரு, விரும்பி நின்றே செய்யின் மெய் உரை ஆகும். அது ரொம்ப சிறப்பு. அந்த மெய் உரை அப்படிங்கிறது என்னன்னா தவத்துலதான் கிடைக்கும். இப்போ திருமூலர் திருமந்திரத்தை எல்லாரும் பார்த்த உடனே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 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 10 பேருடைய உரையாசிரியரை நீங்க எடுத்திருக்கேன். அந்த 10 பேருடைய உரையாசிரியர்களும் 10 விதமா அதை வந்து பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க அவங்களுடைய தகுதி என்னவோ. இப்போ உரையாசிரியர்கள் வந்து ஒருத்தர் பார்த்து ஒரு 4 உரையாசிரியர்களை பார்த்துக்கிட்டு அதை பார்த்துட்டு அதை சார்புடைய செய்தியாக எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் தனித்தனியாக ஒருத்தரை எழுத சொன்னோம்னா ஒவ்வொருத்தருடைய பார்வை வேற வேற மாதிரியா இருக்கும். அது அந்த தவம் யாருக்கு, அந்த விரும்பி நின்றே செய்த தவசீலர்களுக்கு மெய் உரை ஆகும். அவர்களுக்கு தான் அதுக்கு உண்மையான ஒரு உரை. அவங்க வந்து அவங்க சொல்லுவதுதான் ஒரு உண்மையான உரையாக இருக்கும், தெளிவா இருக்கும். மெய் உரை அப்படின்னா என்னன்னா, அந்த வார்த்தையை கேட்டா எனக்கு ரொம்ப தெளிவாயிட்டு அப்படின்னா அதுதான் மெய் உரை. ஒருத்தர் பேசினாரு எனக்கு குழப்பமாகி போச்சு எனக்கு அது வந்து படலை, அது சரின்னு எனக்கு தோணலை, அப்படி இப்படியெல்லாம் சொல்ல தோணும்ல. ஆனா உண்மையான தவசீலர்கள் சொன்னா அது மெய் உரையாக உங்களுக்கு அதை தொட்டு நிற்கும். அதான் என் இதயத்தை தொடுதுங்க, அவருடைய உரை என்னை வந்து ஆழமா பதியுதுங்க அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் மெய் உரை. விரும்பி நின்றே செய்யும் மெய் தவம். மெய் தவர் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு நீங்க மெய் தவம் அப்படிங்கிற ஒரு போடுறாரு. மெய் தவறுக்கும் மெய் தவத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மெய் தவர் அப்படின்னாக்க அவர் வந்து அந்த யோக சீலர், அவர் வந்து அந்த அதாவது வந்து ஒரு மாணவர் அப்படின்னு சொல்றோம். பாடம் கற்கிறவர் ஒரு மாணவர் அப்படின்னு சொல்றோம். அப்ப விரும்பி நின்றே செய்யும் மெய் தவம் ஆகும். அது என்ன தவம் அப்படின்னா, இங்க வந்து செய்யறவங்களுக்கு பெருமை உண்டா. முதல்ல வந்து மெய்த்தவர் அப்படின்னா செய்கிறவர்களுக்கு பெருமை, இங்க வந்து செய்கிற தவத்துக்கு பெருமையா அது மாறிடும். தவம்னா இதுதான் அப்படிங்கிறது, தவத்துக்கு இங்க மரியாதை இருக்கு. முதல்ல வந்து மனிதருக்கு அந்த விரும்பி நின்றே அந்த தவத்தை செய்யும்போது மெய்த்தவர், அதுக்கு தகுதியானவராக நீங்க மாறுகிறீர்கள். தகுதியானவராக மாறினதுக்கு பிறகு அந்த தவத்துக்கே சிறப்பு சேர்க்கிறது, மெய்த்தவமாக அது மாறுகிறது. விரும்பி நின்றே செய்யும் விண்ணவன் ஆகுமே. இது ரொம்ப இந்த விண்ணவன், அந்த விண்ணவன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இரவு பகல் இல்லாத விண்ண. இப்ப நம்ம பூமியில இருக்கிறது அப்படின்னா நம்மளுக்கு ராத்திரி பகல்னு சொல்றோம்னா, பூமி சுத்துறதுனால ஒரு பகுதி அந்த சூரிய அந்த பகுதிக்கு போகும்போது நிழல் ராத்திரி தெரியுது. இந்த விண்ணவர்கள் அப்படின்னா எப்போதுமே ஒளி பொருந்தியவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப விண்ணவன் ஆமை அப்படின்னா எப்போதுமே அந்த ஆன்ம ஒளி, அந்த ஜீவ ஒளி அல்லது இறை ஒளி என்பது நிறைந்து எப்போதுமே இருள் என்பதே இல்லாத தன்மைங்க. விண்ணவன் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒளி பொருந்தியவர், நிரந்தரமாக ஒளி பொருந்தியவராக அவர் மாறுகிறார். ஆகவே தவம் என்பதுல ரொம்ப மெய்த்தவர், அந்த என்ன தவசீலர்களாக முதல்ல நீங்க மாறுங்க. ஒரு விரும்பி நின்றே நீங்க செஞ்சீங்கன்னா தவசீலராக நீங்கள் ஆகுவீர்கள். விரும்பி நின்றே செய்யும் மெய் உரை. அப்போ ஒரு உரையில வந்து ஒரு தெளிவு ஏற்படும், உங்களுடைய மனநிலையில ஒரு தெளிவு ஏற்படும், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தெளிவு ஏற்படும். மெய்யுரை அப்படின்னா அந்த சொன்ன சொல்லு வலிமை வாய்ந்ததா இருக்கும். இது நடந்து விடும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அது வந்து அது அப்படியே அது அறம் பாய்ந்தது மாதிரி அது அப்படியே இருக்கும். அதான் மெய் உரை ஆகும். விரும்பி நின்றே செய்யும் அது மெய்த்தவமாக ஆக்கிவிடும். விரும்பி நின்றே செய்யும் என்னவன் ஆமே என்பதுதான் இந்த பாடல். இதன் பேரில் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்டு அறிந்து கொள்ளலாம்.